பேராண்டியே, கிருஷ்ண ஜெயந்திக்கு கோயிலுக்கு வரி கேட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. என்னைய கேட்டா நான் தூங்கிட்டு இருக்கேன்னு சொல்லு, இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்னு சொல்லு. தூங்கிட்டு இருந்தா எழுப்பி கூட்டிட்டு வான்னு சொல்லிவிடுவாங்க. அதனால உடம்பு சரியில்லைன்னு சொல்லிப்புடு என்ன.
ஏ கிழவி, ஒவ்வொரு வருஷமும் இதே வேலையா போச்சு உனக்கு. அந்த ஆள்கிட்ட இல்லை இல்லைன்னு சொல்லி எனக்கே அலுத்து போச்சு. நீ போய் படுப்போ, நான் சொல்லிக்கிறேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே இதை வார்த்தையை தான் நீ தினமும் கோயிலில் சொல்ல சொல்கிற. இது எனக்கு புதுசா? போ, நான் சொல்லிக்கிறேன்.
பேராண்டியே, தப்பி தவறி உள்ள இருக்கேன்னு மட்டும் சொல்லிப்புடாத. வரியை கேட்டு வந்து புடுவானுங்க. நம்ம கிட்ட ஒத்த பைசா கிடையாது, ஞாபகத்தில் வச்சுக்க.
தம்பி தம்பி தம்பி, கிருஷ்ண ஜெயந்தி வருதுல்ல, கிருஷ்ணர் கோயிலுக்கு வரி வாங்க வந்திருக்கிறோம். அதனால உள்ள போய் பாட்டியை கொஞ்சம் வரி எடுத்துட்டு வர சொல்றியா? சீக்கிரமா போப்பா, நாங்க இன்னும் நாலஞ்சு வீட்டுக்கு அலைய வேண்டியது இருக்குல்ல.
ஐயையோ, எங்கள் பாட்டிக்கே உடம்பு சரியில்லாமல் இருக்கு. அதுவே கட்டில் படுத்த படுக்கையாக இருக்கு. வரியெல்லாம் அதனால எப்படியும் கொடுக்க முடியாது. நீங்கள் கிளம்புங்க, வேற வீட்டை பார்த்துக்கிட்டு. பாவம் எங்கள் பாட்டி ரொம்ப முடியாதோட படுத்திருக்குது. கை காலெல்லாம் வலி அதுக்கு பின்னி எடுக்குது.
சுரேந்தர், எனக்கு நல்லாவே தெரியும். இந்த கருவாயன் வீட்டுக்கு வந்தாலே அவங்க பாட்டி தினமும் சொல்கிற வார்த்தை உடம்பு சரியில்லைன்னு மட்டும்தான். வருஷம் வருஷம் இதை மட்டும் சொல்லியே அவங்க சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏ கிழவா, யாரை பார்த்து இப்படி சொன்ன? எங்கள்கிட்ட இல்லாத காசா பணமா? எங்களுக்கு இப்போ சூழ்நிலை சரியில்லை, பின்னாடி நாங்கள் நல்லா இருப்போம் போ.
இவனை பத்தி உனக்கு தெரியாதாப்பா? இவன் காசு இருந்தாலும் இல்லைன்னு சொல்லுவான். திங்கிறதுக்குன்னா மட்டும் அவனுக்கு காசு நல்லா வரும். ஆனா வரி கொடுக்கறதுக்கு காசு இருக்காது. கிளம்பு போவோம்.
கிள போல்ட்டுக்கு ரெண்டும் ஓவரா பேசுதுங்க. இதுகளெல்லாம் ஒரு நாள் வச்சுக்கிறேன். இதுலேருந்து ஒரு சபதம் எடுத்துக்கிறேன். வரி கொடுக்காம அந்த கோயில் பக்கத்து கூட நான் தலையை காட்ட மாட்டேன். இது என் தாய் மீனாட்சி மேலே சத்தியம். பாத்திரலாண்டா கிள போல்ட்டுகளா, நான் எப்படி அந்த கோயில் சைடு வருவேன்னு.
அன்னைக்கு ராத்திரியே முடிஞ்சது. பகல் ஆரம்பிச்சதுமே கிருஷ்ண ஜெயந்தி ஆரம்பிச்சது. எல்லாரும் கிருஷ்ண ஜெயந்திக்காக பிரசாதத்தை தயார் பண்ணிட்டு இருந்தாங்க. சீக்கிரம் சீக்கிரமா செய்யுங்கடி, இப்போதான் முறுக்கு சுண்டல் பாலுமே வச்சிருக்கிறோம். இன்னும் 3 ஐட்டம் இருக்குதுல்ல, சீக்கிரம் செய்யுங்க. அதையும் செய்ய வேணாமா?
ஆமாண்டியே, நிறைய இருக்கு எல்லாமே. கொஞ்சம் சீக்கிரமா செய்யுங்க. அப்பதான் பிரசாதத்தை சாமியை கும்பிட்டுட்டு சீக்கிரம் சாப்பிட முடியும். அதையும் பார்த்துக்கங்க.
பேராண்டிட்ட முத போய் சொல்லணும். விட்டு அவளுகளே பிரசாதம் எல்லாத்தையும் அமுக்கிக்குவாளுக போல. முத பெரிய குண்டான தூக்கிட்டு வந்து நிற்கணும். அப்பதான் இவளுக்கு அடங்குவாளுக. போகிற பக்கம் பார்த்தா பிரசாதத்தை அமுக்கிக்குவாளுக போலயே. விடக்கூடாது, எல்லா பிரசாதத்தையும் நிறைய வாங்கணும் எப்படியாச்சும். பேராண்டியே, அங்கே பிரசாதம்லாம் தினுசு தினுசாக செஞ்சுக்கிட்டு இருக்காளுக. நம்ம வேகமா பாத்திரத்தை தூக்கிட்டு போய் நின்னாதான் நம்மளுக்கு தருவாளுக பார்த்துக்க. இல்லைன்னா எல்லாத்தையும் அவளுங்களே அமுக்கிட்டு போயிடுவாளுக. அவளுங்களே நாலஞ்சு வீட்டுக்கு கொடுத்துப்புட்டு அவளுக்கு தின்னுக்கிட்டு போயிடுவாளுக வரியை வாங்கிக்கிட்டு. அதனால நாம போய் மொத ஆளாக நின்றுக்குவோம் என்ன.
அட கிளவி, பெரிய பாத்திரமா எடுத்துட்டு போய் சீக்கிரமா நில்லு, வாயில சொல்லிக்கிட்டு இருக்காத. அதுக்குள்ள அவளுக்கு எல்லாத்தையும் அமுக்கிக்கிட்டு போயிட போறாளுக. நல்லா தினுசு தினுசா செய்யறாளுகள்ல, இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை தான். சீக்கிரம் போய் நில்லு, அப்புறம் எல்லாரும் ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் வந்து நின்னுக்குவாளுக பாத்துக்க. ஏந்தாங்கடி மினிக்கிகளா, முத எனக்கு பிரசாதத்தை அள்ளி கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க தின்னுனா தின்னுக்கோங்க. எனக்கு முதல்ல வேணும் பாத்துக்க.
ஏ கிழவி, உனக்கு என்ன லூசு பிடிச்சிருக்கா? சாமி கும்பிடாம பிரசாதத்துல வாய வைக்கலாமா? போ மொதங்க இருந்து. இன்னும் சாமி கூட கும்பிடல, அதுக்குள்ள அகல சட்டியை தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்க. போ, கொஞ்ச நேரம் உட்காந்துரு, நாங்க செஞ்சுட்டு கூப்பிடுறோம். நம்ம பச்சையம்மா பாட்டி ஏதோ வரி கொடுக்கலன்னு கேள்விப்பட்டேன், அது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டாங்களாம். எப்படி இப்ப பச்சையம்மா பாட்டி பிரசாதம் வாங்குறதுக்கு பெரிய வாளியா தூக்கிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க? இப்ப மட்டும் பச்சையம்மா பாட்டிக்கு உடம்பு நல்லா இருக்கும் போல.
இந்தாடியே, உனக்கு வாய் ரொம்ப தான் நீளுது, வாயை பிடிச்சி தெச்சு வச்சு போடுவேன் பார்த்துக்க. வாயை குறைச்சிட்டு வேலையை பாருங்க. சீக்கிரம் பிரசாதத்தை செஞ்சு முடிச்சுட்டு என்னைய கூப்பிடுங்க. மொதலாக நான் தான் வந்திருக்கேன். இந்த பாத்திரத்தை ஃபுல் பண்ணிட்டு தான் நீங்கள் எல்லாம் திங்கணும், ஞாபகத்தில் இருக்கட்டும். எனக்கு கொடுத்துட்டு தான் இந்த ஊரில் இருக்க எல்லாத்துக்கும் கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. மொத ஆளாக நின்றுட்டே பார்த்துக்க. நான் மொத ஆளு, நான் மொத ஆளு, நான் மொத ஆளு சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். அங்கே தான் உட்காந்துருப்பேன். என்னைய தவிர்த்து யாருக்காவது கொடுத்தீங்க அவ்வளவுதான். என்னடி இவ சரியான பைத்தியக்காரியா இருப்பா போல. பூஜையை ஆரம்பிச்சு சாமி கூட கும்பிடல, அதுக்குள்ளே வெறுஞ்சட்டியை தூக்கிட்டு வந்து மொத ஆளாக நின்றுக்குச்சு. ஆனால் வரி கேட்டால் எங்கேயோ போய் ஒளிஞ்சுக்குவாளுக. சரி, வரி கூட கொடுக்க வேணாம். இப்படி இவ்வளோ பெரிய சட்டியை பிரசாதத்துக்கு தூக்கிட்டு வந்தா ஊரில் இருக்க யாரும் சாப்பிட வேணாமா? நமக்கு தான் அளவாக ஒரு பாக்கு மட்டை தட்டுன்னு வச்சிருக்கோம்ல, அதில் கொடுப்போம்ல. இவ்வளோ பெரிய சட்டியை தூக்கிட்டு வந்தா எப்படி இதில் புல் பண்ணி தரது? எல்லாரும் சாப்பிடணும்னு இவன் நினைக்க மாட்டா போல. இந்த பச்சையம்மா எப்பவுமே விவரம் பிடிச்சதா தான் இருக்கு. சரி சரி, அடுத்து பால் கொழுக்கட்டையும் பாயாசம் பணியாரம்லாம் செய்வோம், எடுங்க.
அவங்களும் ஒரு வழியா எல்லா சமையலும் சமைச்சு முடிச்சாங்க.
கருப்பட்டி பணியாரம் நல்லா இருக்குண்டியே, நல்லா ருசியாக செய்வேன் பார்த்துக்க. எனக்கு பணியாரம் செய்யறதுனா ரொம்ப ஸ்பெஷலு. சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து வைங்க கோயிலுக்கிட்ட. எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் பிரசாதத்தை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்காளுங்களா? எவ்வளோ நேரம் அந்த கோயில் வாசல் முன்னாடி பிச்சைக்காரி மாதிரி சட்டியை தூக்கிட்டே உக்காந்துருக்கிறது நான். சீக்கிரம் வந்தால் ஃபில் பண்ணிட்டு நான் பேசாட்டு வீட்டுக்குள்ளே போய் தின்னுக்கிட்டு இருப்போம்ல. வராளுகளாம் பாரு இன்னும். ஏ கிளவி, ஒரு சாப்பாடு வாங்குறதுக்கு இவ்வளோ நேரமா? மதியானம் 2 மணி ஆக போகுது கிட்டத்தட்ட. இன்ன வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சீக்கிரம் சாப்பாட்டை வாங்கிட்டு வர வேண்டியதானே. எங்கே பேராண்டி, இவளுக்கு சாப்பாடை வச்ச பாடு கிடையாது. இன்ன வரைக்கும் வச்சு உலட்டிக்கிட்டே தான் கிடக்குறாளுங்க. இப்போதான் சாமிக்கு சாப்பாடை வச்சிருக்கிறாளுங்க. இன்னும் எப்போ கும்பிட்டுட்டு எப்போ நான் வாங்கிட்டு போகிறது? சீக்கிரம் பசிக்குது செய்யுங்கடின்னா செஞ்சு தொலைக்க மாட்டேங்கிறாளுங்க.
ஏ கிழவி, ரொம்ப வாய் பேசாத. இப்ப சாமி தானே கும்பிட போறோம். சாமி கும்பிட போதாச்சு உன் வெறுஞ்சட்டியை தள்ளி வச்சுட்டு நின்று. உன்னோட சட்டியை யாரும் தூக்கிட்டு போறதில்ல. முதல்ல சாமியை கும்பிடு, நீ நல்லா இருந்தா தான் திங்க முடியும்.
என் பச்சையம்மா, உனக்கு பிரசாதம் எப்படி இருந்தாலும் கொடுத்துருவான். தயவு செஞ்சு அந்த வாளி அங்கிட்டு தூக்கி வச்சுப்புட்டு சாமியை கும்பிடு. நீ நல்லா இருந்தா தான் சோத்தை திங்க முடியும், அதையும் ஞாபகத்தில் வச்சுக்க. சோறு சோறு சோறு, எந்த நேரம் பார்த்தாலும் சோறுன்னு தான் அலையிறாப்பா அவ. சரி சரி, எல்லாத்தையும் வச்சாச்சு இல்லம்மா. எல்லாரும் நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு கும்பிட்டுக்கோங்க. சாப்பாடை பற்றி மட்டும் கும்மாடாம நல்லபடியாக வேண்டிக்கங்க. சரி சரிம்மா, எல்லாரும் சாமியை கும்பிடுங்க. சீக்கிரம் பிரசாதத்தை கொடுத்துடுவோம்.
ஏ கிழவி, பாத்திரம் தூக்கிட்டு வா, சாப்பாடு போடுறேன். இல்லைக்கா, இங்கே சாப்பாடு போட வேணாம், பின்னாடி எடுத்துகிட்டு போயிடலாம். பின்னாடினா பொறுமையாக எல்லாம் போட்டுக்கலாம். சாமிக்கு முன்னாடி எல்லாமே அசுத்தமாக பார்த்துக்கோங்க. சோறு கீரெல்லாம் சிந்தி வச்சோம்னா அசிங்கமாக இருக்கும். அதனால பின்னாடி போய் சாப்பாடு போடுவோம், அதான் நல்லது.
ஆமாம்மா, நீ சொல்கிறது சரிதான். இங்கே வேணும்னே சோறை சிந்தி விடுறதுக்குனே ஆள்லாம் இருக்குது. அதனால பின்னாடி போய் சாப்பிடுவோம் எல்லாரும். சரிடி, வாங்க எல்லாரும் போகலாம். பேராண்டியே, இங்கே பாத்தியா, ஒரு சாப்பாடு கொடுக்கறதுக்கு என்ன ஆளை அலைய வைக்கிறாளுகன்னு. இவளுகளோட தொல்லையப்பா, பேசாமல் வீட்டிலே ஆக்கி தின்றுக்கலாம் போல. நானும் இந்த சட்டியை தூக்கிட்டு வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இன்ன வரைக்கும் சோத்தை போட்டிருக்கிறாளுகளான்னு பாரு.
ஏ லூசு கிழவி, வா வா, போட தானே போகிறோம், எல்லாம் போடுவோம் வா.
நான் தான் காலையில் ஆளுக்கு முதல்ல தூக்குவாளியை தூக்கிட்டு வந்தேன். இவளுக்கு ஆளுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டு இருக்கிறாளுக பாரு. ஏய், சீக்கிரம் வாங்கிட்டு போங்கடி, நான் வாங்க வேணாமா? நான் தானே முதலா வந்தேன்.
ஏ பச்சையம்மா, உனக்கு ஏன் இப்போ போடுறேன்னு சொன்னா உனக்கெல்லாம் கடைசியில தான் போடுவாங்க. நீ இவ்வளோ பெரிய குண்டான வச்சிருக்கிற, எப்படியும் கடைசியில் மிச்சம் மீதி இருக்கிறது தான் உனக்கு போட்டு விடுவாங்கப்பா. ஊரில் இருக்கவங்களாம் சாப்பிட வேணாமா? அவங்களுக்கெல்லாம் வயிறு இல்லையா? அதனால எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியில் உனக்கு மிச்சம் மீதி இருக்கு பார்த்தியா, அதை அந்த குண்டானில் நிரப்பி விட்றோம், நீ வீட்டில் போய் உட்காந்து சாப்பிடு சரியா? எல்லாருமே அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு லைனாக போயிட்டு இருந்தாங்க.
இந்தாடியே, அதான் எல்லாம் போயிட்டாங்கல்ல, எனக்கு குண்டானில் நிரப்பி விட்றி, நானாவது போவேன் இல்லை. எவ்வளோ நேரம் நான் நின்றுக்கிட்டு இருக்கிறது? பொறு பொறு, எல்லாருமே வந்து சாப்பாடை வாங்கிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில் நிறையா இருக்கும், உனக்கு தரேன். பேராண்டியே, இவளுக்கு பிரசாதம் தர மாதிரி இல்லை. பேசாமல் நம்மளும் அந்த பாக்கு மட்டத்தட்டிலே வாங்கிட்டு போயிடுவோமா? ரொம்ப நேரம் நின்னா கிடைக்கிறது கூட கிடைக்காம போயிடும். சரி, அதுலேயே வாங்கிக்குவோமா?
சரி கிழவி, எதுலேயே ஒன்று திங்கிறதுக்கு இருந்தால் போதும், சீக்கிரம் வாங்க, யாரும் வாங்கிட்டு போயிட போகிறாங்க.
சரி சரி, எங்களுக்கு பாக்கு மட்டத்தட்டிலே போட்டு கொடு. இந்த குண்டானில் வந்து நிரப்ப வேணாம். இதில் நிரப்பணும்னா இன்னைக்கு நிரப்ப முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதிலே போட்டு கொடு. இதை நீ அப்போவே கேட்டிருந்தா இந்நேரம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு இருந்திருக்கலாம்ல.
உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி கோவில் திருவிழா நடக்கிறப்ப நம்ம பச்சையம்மா பாட்டி மாதிரி ஒரு கேரக்டர் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அவங்களோட பேரை மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.